ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சிந்துயாவின் கணவர் நேற்றைய தினம் விபரீத முடிவால உயிரிழந்திருக்கின்ற சோகமான செய்தி கிடைத்திருக்கின்றது. தனது மனைவி உயிரிழந்த நிலையில மனைவியின் மரணத்திற்கான நீதி இன்னுமே கிடைக்கவில்லை. அதைவிட தனது குழந்தை தாயை இழந்து பாலுக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படியான சூழல்ல பல்வேறுபட்ட மன அழுத்தங்கள் அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடும். அவ்வாறான நிலையில தான் நேற்றைய தினம் அலரி விதையை அரைத்து உட்கொண்டு சிந்துயாவின் கணவர் உயிரை மாய்த்திருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. இந்த அலரி விதையை அவர் உட்கொண்டதை அறிந்தவர்கள் உடனடியாக அவரை வவுனியா வைத்தியசாலையில அனுமதித்த போதும் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கின்றதாக சொல்லப்படுகின்றது. அவரை காப்பாற்றுவதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாம். இருப்பினும் அவருக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சிந்துயா மரணித்து இப்போது எத்தனை நாட்கள் கடந்துவிட்டது. இன்னும் உரிய தரப்பினருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. சிந்துயாவின் மரணத்திற்கு ஒரு சரியான நீதி கிடைக்கவில்லை. மக்கள் ஆர்ப்பாட்டம் செய்தார்கள், வைத்தியர் ஒருவர் ஆர்ப்பாட்டம் செய்தார், உண்ணாவிரதம் இருந்தார். இப்படி பல்வேறுபட்ட விடயங்கள் சிந்துயாவின் மரணத்திற்கு பிறகு நிகழ்ந்திருக்கிறது. இருப்பினும் சிந்துயாவின் மரணத்திற்கு இன்னுமே நீதி கிடைக்கவில்லை. பச்சிளம் குழந்தை என்ன செய்தது? தாயை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றது. வடக்கில இப்படியான மருத்துவ கொலைகள் படிப்படியாக அதிகரித்துக் கொண்டேதான் போகின்றது. தற்போது சிந்துயாவின் கணவரும் உயிரிழந்த நிலையில பிள்ளை வந்து தாயும் இல்லை தந்தையும் இல்லை என்று அனாதையாக தவித்துக் கொண்டிருக்கின்றது. சிந்தியாவின் கணவற்ற மரணத்தை சில தொலைபேசி அழைப்புகள் உறுதி செய்திருக்கின்றது. நிச்சயமாக இப்படியான மரணங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அவர் குழந்தைக்காக ஓரளவாச்சும் யோசிச்சிருக்கலாம், தனது பிள்ளைக்காக ஆச்சு வாழ்ந்திருக்கலாம். தாயை இழந்து விட்டது தந்தை என்றாலும் இருந்து பிள்ளையை வளர்ப்போம் என்று கூட யோசித்திருக்கலாம். அவரது நிலைமை என்னவோ தெரியவில்லை. எல்லாரும் ஆறுதல் சொல்லலாம், ஆனால் அதை அனுபவிப்பவர்களுக்கு தான் அதோட வலி புரியும். இருவரும் ஒருவேளை மரணித்து விட்டதால மேலே இருந்து தங்களுடைய குழந்தையை பார்த்து கொண்டு கூட இருக்கலாம். அந்த குழந்தை நல்லபடியாக வாழ வேண்டும். அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்க வேண்டும். ஒன்றுமே செய்ய முடியாது. மரணத்திற்கு ஆறுதல் மட்டுமே கூற முடியும்.